பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை இந்த நாளில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை அவருடைய ஆசீர்வாதத்தின் விதை என்பது இன்றைக்கு உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வேதத்தில் கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7-8 வசனம், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தின் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு இந்த விதையை குறித்து சொல்லுகிறது. நீங்களும் நானும் தான் அந்த நல்ல நிலமாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை ஜீவனுள்ளதுமா இருக்கிறபடியால், அது ஆசீர்வாதத்தின் விதையா இருக்கிறபடியால், இந்த வேதத்தை இரவும் பகலும் வாசிக்கிற மனுஷன், தியானிக்கிற மனுஷன் பாக்கியவானாய் மாறுவான். அவன் கையிட்டு செய்கிற வேலைகள் அவருடைய ஆசீர்வாதத்தின் வார்த்தையினால் ஆசீர்வதிக்கப்படும். அவன் மனைவி வீட்டோரங்களிலிருந்து கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் வாலிபர்களா இருக்கட்டும், அநேகர் திருமணமானவர்களா இருக்கட்டும், பாருங்கள், மொபைலுக்கும் டிவி சீரியலுக்கும் அடிமையை காணப்படுகிறார்கள். அவருடைய சரீரமாகிய இந்த நிலத்துக்குள்ளாக வேதவசனம் விதைக்கப்பட முடியாதபடி டிவியில் பார்க்கிற காரியங்கள், இன்டர்நெட்டில் பார்க்கிற காரியங்கள் எல்லாம் குப்பையாக உள்ள வந்து விடுகிறது. எதை நீ உள்ள அனுப்புறியோ அதுதான் உனக்கு வெளியே வரும். அவர்கள் இரவெல்லாம் தூங்காமல் விழித்திருந்து இந்த இன்டர்நெட்டுக்கு அடிமையாகி கண்ட கண்ட பாவ காரியங்களுக்கு தங்கள் கண்களையும் காதுகளையும் நாவுகளையும் இருதயத்திலும் இடம் கொடுக்கும் பொழுது சரீரத்தையும் அது ஒடுக்கும் போது அடுத்த நாள் அவர்கள் வேலைக்கு செல்ல முடியாது. வேலை ஸ்தலத்தில் அவர்களால வேகத்தோடு ஞானத்தோடு வேலை செய்ய முடியாது. ஒரு சம்பள உயர்வை பார்க்கணும், ப்ரமோஷனை பார்க்க முடியாது. நீ எதை உன் சரீரத்துக்குள்ள விதைக்கிறியோ உன் சரீரத்துல இயேசு கிறிஸ்து ரத்தமானது, அவருடைய வல்லமை நிறைந்த வார்த்தையின் வல்லமையானது ஆவியும் ஜீவன் உள்ளது. பிரியமானவர்களே, அந்த வார்த்தைகள் ஆவி ஜீவனா இருக்கிறபடியா நீ விதைத்ததெல்லாம் உனக்கு பலன் கொடுக்கும்படி உன்னை அவர் ஆசீர்வதிப்பார். பிரியமான சகோதரனே சகோதரியே, வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, இது உன் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் பலனையும் ஜீவனையும் தரும் என்று சொல்லுகிறது. நீ வேத வசனத்தை விதைத்தால் நீ ஆரோக்கியத்தோடு பலத்தோடு இருந்து நாள் முழுவதும் வேலை பார்க்க உன்னால முடியும். அநேக வாலிபர்கள் இரவெல்லாம் இன்டர்நெட்டில் இருந்து விட்டு போய் வேலை செய்வது அவர்களால் வேலை செய்ய முடியல. ஏன்னா கண்ட கண்டதை பார்த்து அந்த பிசாசானவன் அவர்களை வேலை செய்ய முடியாதபடி ஒடுக்கி விடுவார். சிந்தனையில் அதெல்லாம் ஓடிக்கொண்டு இருக்கும். கர்த்தர் சொல்லுகிறார், நீ இந்த வார்த்தை இருவர் கருக்குள்ள பட்டேன், இது உனக்குள் பாய்ந்து செல்லும் பொழுது அது உன்னை பலப்படுத்தும், உன்னை பலப்படுத்தும். நீ இந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது அவருடைய வார்த்தையினால் ஒரு மதிலை தாண்டுவாய். ஒரு மதிலை தாண்டி உம்மால் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்லுவேன் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தை ஆவி ஜீவனமாய் இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவருக்கு பகலும் இரவும் இடம் கொடுப்பாய் என்றார். அவர் உன்னை போதிக்கும்படி, உன்னை கற்றுத்தரும்படி, உன்னை உபசரிக்கும்படி, உன்னை வழிநடத்தும்படி, உன்னோடு கூட இருந்து உன்னை வழிநடத்தும்படி நீ பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து என்றார். இரவு தூங்குவதற்கு முன்பதாக வேதத்தை வாசித்து ஜெபித்து ஆராதித்து நித்திரை சொல்லும்போது இரவு நீ கர்த்தருடைய சமூகத்தில் தரிசனங்கள் வெளிப்பாடுகளையும் பெற்றுக்கொள்வார். இரவு அவருடைய சரீரத்தை பலப்படுத்துவார். அதிகாலை எந்திரிச்ச உடனே கர்த்தருடைய வார்த்தையை தியானிச்சு ஜெபித்து நீ வேலைக்கு கடந்து செல்லும் பொழுது அவருடைய வார்த்தை உன்னை வழிநடத்தும். ஏனென்றால் அந்த வார்த்தை தான் ஜீவனாய் இருக்கிறபடியினால் அவருடைய வார்த்தையில் வல்லமை எப்படி இருக்கிறது? அறிவையும் புத்தியும் ஞானத்தையும் விவேகத்தையும் பலனையும் தெளிந்த புத்தியும் தருகிற தேவனுடைய வார்த்தையின் வல்லமையானது, அந்த ஆவியின் வல்லமையானது உன்னை இரவும் பகலும் வழிநடத்தும். பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தையின் வல்லமையானது படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், வேலையில் இருக்கிறவர்களை தூர தேசத்துக்கும் கொண்டு செல்லும். வேத வசனம் சொல்லுது, பரிசுத்தாவி உங்களுக்குள் வரும்போது நீங்கள் உலகமெங்கும் இயேசுக்கு சாட்சியா இருப்பீர்கள் என்று. இந்த ஆசீர்வாதத்தின் விதை, வார்த்தையின் வல்லமை உங்களுக்குள் விதைக்கப்படும் பொழுது என் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் உங்களை தேசங்களுக்கு எடுத்து செல்வார். உங்களை ராஜாக்களோடு பிரபுக்களோடு உட்கார வைத்து பேச வைப்பார். மற்றவர்களுக்கு எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு ஞானத்தின் வார்த்தையின் வல்லமை உங்களோட நல்ல நிலமாகி சரீரத்துக்குள்ளிருந்து உங்களுக்குள்ளிருந்து தேவ வார்த்தையானது புறப்படும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் இதை கேட்கிற நீங்கள் நல்ல நிலமாகிய உங்கள் சரீரமாக உங்கள் சரீரத்தை வைக்க விரும்புகிறீர்களா? இல்ல அழிந்து போகிற ஆத்துமாவாகிய அழிந்து போகிற வித்து அதை உங்களுடைய சரீரத்துக்குள் விதைக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை தான் அறுப்பீர்கள். நீங்கள் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்ப்பீர்கள் என்றால், நிச்சயமாக இன்றைக்கு நீங்கள் ஒப்புக் கொடுப்பீர்கள் என்றால் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு கடந்து வந்து உங்களுக்குள்ள இருந்து உங்களை பலப்படுத்தும். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களுக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன். இயேசுவே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தாவே, மனுஷன் எதை விதைக்கிறான் அதை அறுப்பான் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. இவருடைய சரீரத்துக்குள், இவருடைய சிந்தனைக்குள், இவருடைய ஆவியில், ஆத்துமாவில இவருடைய வார்த்தை விதைக்கப்படட்டும். சத்துரு அதை பிடுங்கி கொண்டு செல்லாதபடி, சாத்தான் அதை திருடி கொண்டு செல்லாதபடி பிள்ளைகளுடைய கண்களை காதுகளை இருதயத்தை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் கழுகும். ஆவியானவர் இவர்கள் வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி ஈவாஞ்சலி ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.